இருபத்தஞ்சு எம்பிகள் வந்து தமிழ்நாட்டில் இருந்து போயிருந்தா பட்ஜெட்ல வந்து ஒதுக்கிருப்பாங்க அப்படின்னு உங்கள் கூட அன்பு ராமதா சொல்கிறாரு இது அப்படி வருகின்ற சட்ட சம்மன்ற தேர்தலில் பாஜகவுனுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அதுக்கு நடந்து முடிஞ்ச தேர்தலிலே வந்து அதிமுகவோட பாடி கூட்டணி இருந்திருந்தால் ஒரு ஐம்பது சதவீதமாவது நம்ம வந்து எம்பிகளை பெற்று ஒரு கருத்து எல்லா அரசியல் விமர்சனங்களும் பண்ணிட்டு இருக்காங்க சட்டமன்ற தேர்தலில் அதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா சீமான சேர்க்கக்கூடிய ஒரு இப்போ புதுசாக வந்து அரசியலில் விஜய் குதிச்சிருக்கிறாரு அவர் இந்த தேர்தலில் தான் சந்திக்க போகிறாரு அவரை இணைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்களா தெரித்துக்கொள்கின்றோம் அதே நேரத்தில் பத்து நண்பர்கள் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் தெரிவித்துக் கொள்கின்றோம் நம்முடைய தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளராக மற்றும் ஒரு முறை நம்முடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் ஐயா பொங்கலெட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள் முன்னாள் எம்எல்சியாக பணியாற்றியவர் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த மனிதர் கடந்த மூன்றாண்டு காலமாக தமிழகத்தில் நம்ம வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள் மறுபடியும் நம்முடைய தேசிய தலைவர் அவர்கள் தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளராக அண்ணன் பொங்குலெட்டி சுதாகர் ரெட்டி அவர்களை நியமனம் செஞ்சிருக்கிறாங்க அதற்காக எங்களுடைய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் அவருடைய ஆக்கமும் ஊக்கமும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இன்னும் ஒரு பெரிய பங்கு வகிக்கும் என்று நம்பிக்கை இன்னைக்கு நாம் பெரம்பலூரில் இருக்கோம் நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறாங்க பெரம்பலூரில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பூத்து முதல்ல இரண்டாவது வந்திருக்கின்றோம் மூணு மூணு பூத்து எடுத்திங்கன்னா ஒரு பூத்தில் ஃபஸ்ட்டும் செகண்டோ வந்திருக்கோம் அதனால் எந்த பூத்து தலைவர்கள் எல்லாம் அடிமட்ட நம்முடைய தொண்டர்கள் பூத்தினுடைய தலைவர்களாக எங்களுடைய அடிமட்ட உறுப்பினர்களாக இருந்து கடுமையாக பணி செய்யக்கூடிய மனிதர்கள் அற்புதமான எங்களுடைய சகோதர சகோதரிகள் அழைத்து அவர்களை பாராட்டி வாழ்த்தி அவர்களோடு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் பேசி ஊக்கமாக்கம் கொடுப்பதற்காக இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது இதற்கு முன்பு ஹொசூரில் இதே மாதிரி அந்தந்த பகுதியில் ஹொசூர் பகுதியில் இந்த நிகழ்வு நடந்து முடிந்திருக்கிறது இன்னைக்கு பெரம்பலூர் இந்த பாகத்தினுடைய நம்முடைய தொண்டர்கள்லாம் வந்திருக்கிறாங்க பெரம்பலூர்களை சந்தித்து கொண்டிருக்கின்றோம் அதே நேரத்தில் எல்லா மாவட்டத்திலும் நம்முடைய தலைவர்கள் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் போன்றவர்கள் சிவசுப்பிரமணியம் அவர்கள் போன்ற மூத்த தலைவர்கள் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு போய் ரிவியூ பண்ணார் அந்த அறுபத்தி ஆறு மாவட்டங்கள் கட்சிக்காக இருக்கிறது முப்பத்தி ஒம்போது பாராளுமன்ற தொகுதி எப்படி நடந்திருக்கு சக்ஸஸ் என்ன ஃபெயிலியர் என்ன எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் இதெல்லாம் கூட ஸ்டடி பண்ணி கொண்டுருக்கிறாங்க முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய ரிவ்யூ வீட்டிங் எல்லா மீட்டிங் நடத்த முடித்திருக்கிறோம் எல்லா மூத்த தலைவர்களும் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க இது அடுத்த கட்டம் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய ஒரு பங்கு ஆட்டும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கு மாநில தலைவர் என்கின்ற முறையில் இது போன்ற நிகழ்வுக்கு எங்கேயெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அங்கேயும் கட்சி தலைவர்கள் அழைக்கும் பொழுது நீங்க பெரம்பலூர் முழு இதுதான் நீங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சியினுடைய சாராம்சங்கள் இதை தாண்டி கேள்வி அஞ்சு எம்பிகள் வந்து தமிழ்நாட்டிலிருந்து போயிருந்தா பட்ஜெட்டில் வந்து நிதி ஒதுக்கிருப்பாங்க அப்படின்னு உங்க கூட்டணி அன்புமணி நாம தான் சொல்றாரு அன்புமணி அண்ணனுடைய கருத்து என்ன சொன்னாங்கன்னா அன்புமணி என்ன வந்து பத்திரிகை நண்பர்கள் ஒரு கருத்து கேட்டீங்க அது அன்புமணி என்ன கருத்து என்ன சொன்னாங்கன்னா பாருங்கள் தமிழகத்தை வந்து எப்படி புறக்கணிக்க முடியும் ஒரு பட்ஜெட்டுங்கிறது ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க முடியுமா நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டை பிரித்து எல்லா மாநிலத்துக்கு தான் வரப்போகுது நேற்று கோயம்புத்தூர் பார்த்துருந்தீங்கன்னா மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து தமிழகத்துக்குனே பிரித்து சொல்லிருக்காங்க தமிழகத்துக்கு இவ்வளோ வருது ரயில்வே இவ்வளோ கொடுத்துருக்கோம் இவ்வளவு வந்து நம்ம வந்து எம் கொடுத்துருக்கோம் தனித்தனியாக பிரித்து சொல்லிட்டோம் தமிழகம் என்பது அந்த அடிப்படையில் சொன்னாங்க மக்கள் தமிழக மக்கள் அவங்களுக்கு தெரியும் வருகின்ற காலத்துல இன்னும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுப்பாங்க ஆனால் வெற்றி பெற செய்து இங்கிருந்து நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனுப்புவாங்க உரிமையாக கேட்டு பெற முடியும் என்றுதான் அன்புமணி அண்ணனுடைய கருத்து அல்ல உரிமை அப்படிங்கிற வார்த்தையும் உதாரணத்துக்கு அன்புமணி அண்ணனும் பாட்டாளி மக்கள் கட்சியிலேயோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணன் கருப்பு முருகா முருகானந்தம் அவர் உட்பட எங்களுடைய மூத்த தலைவரெலாம் பார்லிமெண்ட்டுக்கு சென்றிருக்கும் பொழுது உரிமையாக நாங்கள் கேட்போம் அதான் சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு திமுக வந்து உரிமையாக கேட்கல திமுக வந்து அரசியலுக்காக கேட்கறாங்க இதே பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கூட்டணியாக இருந்தால் உரிமையாக கேட்டு வாங்க இப்போ உரிமையாக கேட்டு வாங்குறோம் அதனால் நீங்கள் அடுத்த நான்கு வருடங்கள் பார்ப்பீங்க இந்த ஆட்சியில் எங்கேயும் கூட பிரதமரை பொறுத்தவரை ஒரு எம்பி இருந்தாலும் அதே மரியாதை முப்பத்தொம்போது எம்பி இருந்தாலும் அதே மரியாதை காரணம் ஒரு மக்களுக்காக பணியாற்றுகிறாங்க அன்புமணியினுடைய கருத்து உரிமையாக நாங்கள் இன்னும் பெற்றிருப்போம் என்று தான் சொன்னாரோ தவிர வேறு எதுவும் ஒரு நிதி ஆய்வுக் இருந்து வந்து மம்தா பானர்ஜி வந்து மைக் ஆஃப் தான் சொல்லி வெளியில் போயிருக்காங்க அதே போல் இப்போ நம்முடைய இப்போ தமிழக சிஎம் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு இது வந்து முற்றிலுமாக தமிழகம் புறக்கணி புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு இந்த நிதி ஆய்வுக் கூட்டத்தை இவங்க வந்து புறக்கணித்தது வீடியோ வெளியிட்டது மம்தா பானர்ஜி வெளியில் போனதை பற்றி என்ன நினைக்கிறீங்க ஆனால் நம்முடைய முதலமைச்சர் பார்ப்பக ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த கூட்டத்துக்கு போகல இதை நம்ம நண்பர்கள் நன்றாக புரிஞ்சுக்கணுங்கன்னா நித்தி ஆயோக் வர்றதுக்கு முன்னாடி பிளானிங் கமிஷன் இருந்துச்சு நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் என்டிசி அப்படிங்கிற ஒரு கூட்டம் நடக்கும் பிரதமர் தலைமை தாங்குவாங்க எல்லா நிதியமைச்சர்களும் இருப்பாங்க எல்லா முதலமைச்சர்களும் இருப்பாங்க என்டிசி மீட்டிங் உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் அந்த கூட்டத்துக்கு போயிட்டு வெளியே வந்தாங்க கூட்டத்தில் உள்ளே சென்று விட்டு புறக்கணிச்சு வெளியே வந்தாங்க அதுவும் நம்ம பார்த்தோம் காங்கிரஸ் ஆட்சியில் அது பிளானிங் கமிஷன் இல்லை இப்போ நித்தி ஆயோக் வந்த பிறகு இந்த கவர்னிங் கவுன்சில் அப்படிங்கிறாங்க அதுக்கு வந்து வருடத்திற்கு ஒரு முறை பிரதமரும் எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் அமர்ந்து பேசுகிறாங்க இந்த ஆண்டுக்கான திட்ட என்னங்கன்னா விக்ஷித் பாரத் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வளர்ச்சி அடைந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு ஒரு ஒரு முதலமைச்சரோடு பேசணும் நம்முடைய நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக தெளிவாக சொன்னாங்க ஒரு ஒரு முதலமைச்சர் பேசுவதற்கு முன்பு டைமர் இருக்கும் டைமர் வந்து பத்து நிமிஷத்துலேருந்து ஆரம்பிக்கும் பத்து நிமிஷத்துல இருந்து அவங்க பேசிக்கிட்டே வரலாம் சில முதலமைச்சர்கள் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு தெரியும் அரசியல் எல்லாம் தான் செய்வாங்க எங்கேயுமே டைமுக்கு அது நடக்கிறது கிடையாது அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் இன்னைக்கு மம்தா பேனர்ஜி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறாங்க மூத்த அரசியல் தலைவராக இருக்கிறாங்க அவர்களும் அதே போல ஒரு கோட்பாட்டில் டைமர் ஆரம்பிக்குது ஆனா அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் என் மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எப்படி ஏற்றுக்க முடியுங்கன்னா இப்ப நித்தி ஆயோகினுடைய சிஇஓ சுப்பிரமணியம் அவர்கள் பேட்டி கொடுத்தாங்க இந்த மைக் ஆஃப் பண்ணுற ப்ரொவிஷன்லாம் கிடையாதுங்க மைக்கில் யாரும் ஆஃப் எல்லாம் பண்ண முடியாது எல்லா மாநில முதலமைச்சர்களையும் சமமாகத்தான் நடத்துகிறோம் பத்து நிமிஷம் டைமர் ஆரம்பிக்குது மம்தா அவர்கள் வந்து பேசுனாங்க பட் வெளியே அவங்க சொல்லிருக்கக்கூடிய அந்த அந்த செய்தி என்பது எங்களை வருத்தமடைய செய்திருக்கிறது அப்படின்னு நித்தி ஆயோகனுடைய சிஓ சொல்லியிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன் அவர்களும் கூட நிர்மலா சீத்தாராமன் அவர்களும் கூட சொல்லியிருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஏழு நிமிஷம் அவங்க பேசியிருக்கிறாங்க அவர்கள் வெளியே சென்று மைக் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது எங்களுக்கு வருத்தமடைய செய்திருக்கிறதுன்னு அதனால் பெரிய மாநிலம் வெஸ்ட் பெங்கலை பொறுத்தவரை முன்னேற்றத்திற்காக யோசிக்கணும் தவிர அரசியல் செய்யக்கூடாது என்பது எல்லோருடைய கருத்து நம்முடைய முதலமைச்சர் எடுத்துக்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முதலமைச்சர் அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்ன காரணம் சொன்னாங்க என்னுடைய தந்தையார் அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய டெத் அனிவர்சரி அந்த இறப்பு நாள் வருது அதனால் போகல இதை அவர் சொன்ன காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபாரின் ட்ரிப் போயிட்டாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை காரணம் வெளிநாடு சென்றிருந்தேன் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு இதுவரை கூட்டத்துக்கே என்ன ஆச்சரியம் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேக்கி பொறுப்பில் ஏற்றதுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு ஏதோ ஒரு காரணத்தை மறுப்பள்ளையை சொல்லி இதுவரைக்கும் போல இருபத்தொன்னு போல அதுக்கப்புறம் தான் பதவி ஏற்றாங்க இருபத்தி ரெண்டு தந்தையாருடைய நினைவு தினம் இருபத்தி மூன்று வெளிநாடு போயிட்டாங்க இருபத்தி நான்கு தமிழ்நாட்டினுடைய பேரை சொல்லல இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுங்கன்னா முதலமைச்சர் அவருடைய வேலை என்ன நித்தி ஆயோ கூட்டத்துல போய் பிரதமரை கண்ணை பார்த்து பேசிட்டோம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லட்டும் தமிழ்நாட்டினுடைய அடுத்த பத்தாண்டு இலக்கு பற்றி சொல்லட்டும் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் இருக்கின்றோம் முதலமைச்சருடன் இருக்கின்றோம் மத்திய அரசு என்ன செய்யணுமோ எல்லாம் நாங்கள் இருந்து ஆக்கப்பூர்வமாக செய்து கொண்டு வருகின்றோமா எப்படிங்கண்ணா இது வந்து நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்புறம் முதலமைச்சர் கூடிய வீடியோ ஒரு வீடியோ போட்டதுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் அதை செக் பண்ணியிருக்கோம் முதலமைச்சர் சொன்ன காரணம் உண்மையா அல்லது மிஸ்லீடிங்கா நினைவு தினம் இருபத்தி மூன்று வெளிநாடு போயிட்டாங்க இருபத்தி நான்கு தமிழ்நாட்டினுடைய நெற்றியாயோ கூட்டத்தில் கண்ணை பார்த்து பேசிட்டோம் தமிழ்நாட்டில் இருக்கட்டும் இலக்கு பத்தி சொல்லட்டும் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் இருக்கின்றோம் முதலமைச்சருடன் இருக்கின்றோம் மத்திய அரசு என்ன செய்யணுமோ எல்லாம் நாங்க இருந்து ஆக்கப்பூர்வமாக செய்து கொண்டு வருகின்றோமா இது வந்து நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்புறம் முதலமைச்சர் பேசியிருக்கக்கூடிய வீடியோ ஒரு வீடியோ போட்டதுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் அதை செக் பண்ணியிருக்கோம் முதலமைச்சர் சொன்ன காரணம் உண்மையா அல்லது மிஸ்லீடிங்கா அல்லது முதலமைச்சர் சொன்னதில் என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவுக்கு நாங்கள் செக் பண்ணி கொடுத்துருக்கோம் அதையும் தமிழக மக்கள் பார்க்கத்தான் போகிறாங்க முதலமைச்சர் அவர்கள் நெட்டி கூட்டத்தை புறக்கணித்தது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது அந்த வருத்தங்கிற வார்த்தையை மட்டும் தான் பயன்படுத்த முடியுங்கன்னா காரணம் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக அந்த கூட்டத்தை பயன்படுத்திருக்க வேண்டுமோ தவிர அரசியல் டெல்லிக்கெல்லையும் போயிட்டா இருக்கு நான் டெல்லியில் நினைக்கிறதோ ரெண்டு மூணு ஃபங்க்ஷனில் வச்சுருந்தாங்க வேறு வேறு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க டெல்லி கிளம்பி போகிறதுக்கான கூட்டம் அது அப்படி இருந்து முதலமைச்சர்னால போக முடியவில்லை டெல்லி போகிறதுக்காக ப்ரோக்ராம் போட்டாங்க இரண்டு மூன்று வேறு வேறு நிகழ்ச்சிகளும் சேர்த்து வச்சுருந்தாங்க அதெல்லாம் நம்ம பார்த்தோம் ஆனால் மொத்தமாக நான் புறக்கணிப்பேன் என்று முதலமைச்சர் சொல்லுகின்ற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியும் வருகின்ற சட்ட சம்பமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க கடுமையாக போராடுங்கன்னா கடுமையாக போராடணும் தமிழகத்தில் வந்து நான்கு முனை போட்டியை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் நான்கு முனை போட்டி இருக்கும் மக்களுக்கு நிறைய சாய்ஸ் இருக்கும் ஆளுகின்ற கட்சி ஒரு பக்கம் இன்றைய எதிர்கட்சி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய கட்சி ஒரு பக்கம் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி நம்ம தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லாமல் இருக்கும் புதியவர்கள் அரசியலுக்கு வர இருக்கின்றார்கள் அவங்களும் இருக்கிறாங்க ஸோ நிறைய பேர் மக்களுக்கு சாய்ஸ் இருக்குது நிறைய ஐடியாலஜி இருக்குது நிறைய கட்சிகள் இருக்குது ஸோ மக்கள் பார்த்து தீர்மானம் பண்ணோம் தமிழகத்தில் வந்து அரசியல் கட்சிகளுக்கு பஞ்சமில்லை நிறைய சித்தாந்தம் நிறையா கொள்கைகள் அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் நிறைய கட்சிகள் சித்தாந்தங்கள் நிறைய கூட்டணிகள் இருக்கும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்து ஒரு தேர்வு கொடுக்கணும் யார் நமக்கு வேணும் அடுத்து ஐந்தாண்டு வளர்ச்சிக்கு வேணும் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு வேண்டும் என்று அப்படி வரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி பிரதானமாக பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கை இப்ப பாத்தீங்கன்னா இது நடந்து முடிஞ்ச தேர்தலே வந்து அதிமுகவோட பாடி கூட்டணி இருந்திருந்தால் ஒரு ஐம்பது சதவீதமாவது நம்ம வந்து எம்பிக்களை பெற்று ஒரு கருத்து எல்லா அரசியல் விமர்சனங்களும் பண்ணிட்டு இருக்காங்க சட்டமன்ற தேர்தலில் அதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா சீமான சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதாவது அரசியலை பொறுத்த ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பலமா இருக்கு எல்லா பக்கம் நீங்கள் பார்க்குறீங்க தலைவர்கள் வர்றாங்க விக்ரமாண்டி இடைத்தேர்தலில் பார்த்தீங்க எல்லா தலைவர்களும் ஒரே மேடையில் பார்த்தீங்க இதே நம்ம திருச்சியில் பார்த்தீங்க எல்லா தலைவர்களும் ஒரே மேடையில் பார்த்தீங்க ஸோ இப்போதைக்கு எல்லா தலைவர்களும் இணக்கமாக நேர்கோட்டு பயணத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது அதனால் இதில் எந்த குழப்பமும் இல்லை மக்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி முதல் வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க பதினெட்டு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சிக்கு நல்ல வாக்கு வங்கி ஒரு நாலஞ்சு கான்ஸ்டிடியூன்சியில் நல்ல ஓட்டு போட்டிருக்காங்க தஞ்சாவூர் போற பகுதிகளெல்லாம் சரித்திர வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு குறிப்பா டெல்டா பகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க சரித்திர வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சி அங்கே வாங்கியிருக்கு இதெல்லாம் வந்து ஒரு படி அடுத்து இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தான் கடுமையாக உழைத்தவர்கள் இருக்கிறாங்க அவர்களோடு இணைந்து அடுத்த படியை நோக்கி செல்லுவோம் அதனால் எந்த இல்லை தெளிவான பாதையில சென்று கொண்டிருக்கு இல்ல கூட்டணி இருக்கா இல்ல இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் முக்கிய கட்சியா இருக்கும் இன்னைக்கு எந்த பிரச்சனை இல்லாத பொழுது ஒரு புதிய ஒரு கேள்விக்கான பதில் தேவையில்லை நினைப்போம் இப்ப புதுசா வந்து அரசியல் விஜய் இந்த தேர்தலில் இருக்குங்களா ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு சித்தாந்தம் இருக்கும் கொள்கை புதிதாக வருபவர்கள் வந்து அவங்க சித்தாந்தத்தையும் கொள்கையையும் முதல்ல விளக்கணும் பொதுக்கூட்டம் மூலமா சொல்லுவாங்க அவர்கள் மக்களை சந்திக்க ஆரம்பிப்பாங்க பெரிய பெரிய பொதுக்கூட்டங்கள் வேணலாம் பாத யாத்திரை போகலாம் மக்களை நேராக சந்திக்கலாம் அதெல்லாம் தான் என்ன சித்தாந்தம் என்ன கொள்கை

இன்னைக்கு எந்த பிரச்சனை இல்லாத பொழுது ஒரு புதிய ஒரு கேள்விக்கான பதில் தேவையில்லை புதுசா வந்து அரசியலில் விஜய் குதிச்சிருக்கிறாரு அவர் இந்த தேர்தலில் சந்திக்க போறாரு அவர்